இவர் ஏற்கனவே முதல் மாநாட்டுல 5 கொள்கை தலைவர்கள் சொன்னார். அந்த 5 கொள்கை தலைவர்களுக்கு போன வாட்டி வச்சது போல இந்த முறை பெரிய அடையாளங்கள்லாம் வைக்கப்படவே இல்லை. யாருக்கு வச்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் மட்டும்தான் வச்சிருக்காரு. இதை ஏன் வச்சாருன்னா 67ல அண்ணா வென்றுட்டார், 77ல எம்ஜிஆர் வென்றுட்டார், 2026ல நாங்க வெல்வோம் அந்த மாதிரி அப்படிங்கிறதா இவர் முன்வைக்கிறார். இது ரெண்டு பேருக்கும் என்ன அரசியல் இருந்துச்சுன்றது நமக்கு தெரியும். அண்ணா வந்து 30 ஆண்டு காலம் அரசியல் செஞ்சவர், எம்ஜிஆரும் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அரசியல் செஞ்ச பிறகுதான் அந்த இடத்துக்கு வந்தார். அண்ணா எப்படின்னு பாத்தீங்கன்னா 1930கள்லயே பெரியாரோட சேர்ந்து திராவிட கழகம், அப்ப வந்து நீதி கட்சி, அதுக்கு பிறகு திராவிட கழகம் அப்படி வேலை செய்யறாரு. அதுக்கப்புறம் 5 ஆண்டுகள் கழிச்சுதான் இவர் அதை பிரிச்சுக்கிட்டு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடங்குறாரு. ஒரு நீண்ட அரசியல் வரலாறு அண்ணாவுக்கு உண்டு. 67ல நேரா வந்து ஒரு ஆட்சியை பிடிச்சிடல. இந்த புரிதல் இருந்துச்சு அண்ணாவுக்கு. பெரியார் வந்து தேர்தல் அரசியல் கூடாதுனாரு, அண்ணா தேர்தல் அரசியல்ல பங்கெடுக்கணும்னு முடிவெடுத்தார். இப்ப கொள்கை தலைவரா பெரியாரை வச்சிருக்காங்க. ஆனா அண்ணா அதை எதிர்த்து இந்த அரசியலுக்கு, அதுவும் தேர்தல் களத்துக்கு வரணும்னு முடிவெடுத்தார். கொள்கை தலைவரோட வழியை பின்பற்ற போறீங்களா அல்லது நீங்க சொன்ன இந்த தலைவர் அண்ணாவுடைய வழியை பின்பற்ற போறீங்களா? அப்படி அண்ணா வழியை பின்பற்ற போறீங்கன்னா அவரை ஏன் நீங்க கொள்கை தலைவரா மாத்தல, ஏன் அவரை அறிவிக்கல? இந்த கருத்தெல்லாம் கேள்விகள் வரும் தானே.